Hurry up kids. புறாவும் எறும்பும். ஒரு எறும்புக்கு தண்ணி தாகம் ஏறிச்சான்.
சொல்லு.
தண்ணி குளிக்க பொழுது தெரியாம வலிக்கு தண்ணியில விழுந்துருச்சான். காப்பாத்தின காப்பான்னு கட்டிச்சான். இதை பார்த்து எறும்பின் நண்பன் புறா அங்கு வந்ததாம். எறும்புக்கு உதவி செய்வதாக அங்கு உள்ள மரத்தில் இருந்த இலையை பறித்து தண்ணீருக்குள் போட்டதாம். எறும்பு அந்த இலையை பிடித்து கொண்டு கரை ஏறியதாம். எறும்பு தன் நண்பன் புறாவிற்கு நன்றி சொன்னதாம். ஒரு நாள் மரத்தின் மேல் புறா பாட்டு பாடிக்கொண்டு அமர்ந்திருந்ததாம். அப்பொழுது இதை தேடி வந்த எறும்பு ஒரு வேடன் புறாவை குறிவைப்பதை பார்த்ததாம். வேகமாக சென்று வேடனோட கொலை கடிச்சதாம். கடித்தவுடன் வேடன் வேகமாக குடி மாட்டி சுத்தி விட்டனா. புறா தப்பித்து கொண்டதாம். தன்னுடைய காப்பாற்றிய புறாவிற்கு எறும்பு நன்றி சொன்னதாம். அவற்றில் உதவுன உற்ற நண்பன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.